yeval, pilli, sooniyam, வைப்பு, thoondu, thaandu, thooval, seivinai போன்ற அஷ்ட கர்மங்களை செய்யவும். இது அஷ்ட கர்மம். இந்த கர்மங்கிறது கெட்டது தான் செய்ய முடியும், நல்லது யாருக்கும் செய்ய முடியாது. seivinai யாருக்காவது நல்லதுக்காக seivinai செய்ய முடியுமா?
கெட்டது.
thooval யாருக்காவது thooval துவி விட்டுட்டு வரான், நீ நல்லா இருக்கணும்னு போய் யாருக்கும் தெரியாம தூவாங்களா?
அதெல்லாம் இல்லை.
yeval பண்றது
அப்படி பண்ணி நாலு பேர் நல்லவங்க நல்லவங்களா இருக்கலாம்.
பண்ண முடியாது, எல்லாம் கெட்டது தானே. நல்லது பண்றதுக்கும் பின்னால இருக்கு, சரிங்களா? அப்ப thooval யார விபூதி தூவி விட்டுட்டு வர்றது கெட்டதுக்காக என்ன பண்ண முடியாது, நல்லதுக்காக எல்லாம் கெட்ட பழக்கங்கள் தான், கெட்டதுக்கோசரம் தான் செய்யணும். அதனால இந்த இடத்துல என்ன பண்ணியிருக்கு, இந்த மாதிரி கெட்ட வேதிகள் பேர்களை மட்டும் சொல்லியிருக்கேன், பேர்களை மட்டும் சொல்லியிருக்கேன். இதை பற்றி இன்னும் தெரியும், அடுத்த முதுநிலையில பயிற்சியில் வந்தாலும் கொஞ்சம் அடுத்தடுத்த பயிற்சியில இதை பற்றி டீப்பாக அது மாதிரி செய்கிறதுக்கெல்லாம் என்ன பண்ணிக்கலாம், நம்ம தெரிஞ்சுக்கலாம்.